எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான என்று பரிவோடு மருந்து அதிசயம் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை இன்று பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் மணி முதல் எட்டே முக்கால் மணி வரை, மாலை நாலே முக்கால் மணி முதல் ஐந்தே முக்கால் மணி வரை, கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்னே முக்கால் மணி வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, யமகன் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய திதி துவதிய திதி. நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் காலை எட்டு மணி பத்து நிமிடம் வரை, பின்பு திருவோண நட்சத்திரம். யோகம் விஷ்கம்ப நாம யோகம். கர்ணம் கவளவ் கர்ணம். சந்திராஷ்டமம் காலை எட்டு மணி பத்து நிமிடம் வரை மிருகசீரம், பின்பு வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மிதுன ராசிக்கு. கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், மகர ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம இந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு தான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட குலதெய்வ வழிபாடு தான் முக்கியமானது. உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வந்தால் போன ஜென்மம் இந்த ஜென்மம் முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் படிப்படியாக குறையும். பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா காசு பணம் செல்வ செழிப்பு ஆரோக்கியம் பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கும். கோயிலுக்கு போனீங்கன்னா முப்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தோரு நிமிடம் கம்பல்சரி வந்து இருக்கணும். ஓகேங்களா? அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம், அது உங்களோட வசதி வாய்ப்பை வந்து பொறுத்து. ஓகேங்களா? அடுத்து வந்து உங்களோட லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் எந்த ராசியாக வருதோ அந்த கிழமை அன்னைக்கு போகிறது பெஸ்ட்டு. அல்லது அந்த கிழமைநாதன், அதாவது வந்து அந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த கிழமை அன்னைக்கு போயிட்டு இருந்தால் சிறப்பு. இதெல்லாம் கன்ஃபியூஸாக இருந்தால் கீழே உள்ள நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஜாதகம் பார்த்து உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லப்படும் குருகாணிக்கையோட.
போயிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வம் மட்டும் இல்லாமல் திதியோட வழிபாடு நம்ம வந்து சூட்சமாக உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த திதியை பிடிச்சாலும் உங்களால் வெற்றி அடைய முடியும். சில தெய்வம் குலதெய்வம் ரொம்ப லாங்காக இருந்தால் வீட்டில இருந்து அது இருக்கக்கூடிய திசையை நோக்கி வழிபாடு பண்ணுங்க. திதி தெரிஞ்சால் திதி வழிபாடு. ஓகேங்களா? திதி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜாதகத்துல வந்து நோட் பண்ணியிருப்பாங்க, அதை பிடிச்சுங்க. மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா கிரக வழிபாடு. ஏன்னா சனீஸ்வரன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கர்மக்காரகன். நீங்கள் போன ஜென்மத்தில் செஞ்சுட்டு வந்ததுக்கு இந்த ஜென்மத்தில் யார் ரெமெடி பண்ண போறா, எந்த தெய்வத்தை பிடிச்சா உங்களுக்கு ரெமெடி, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைஃபுக்கு. ஓகேங்களா? ஏன்னா அந்த கர்ம பதிவுங்கிறது அந்த தெய்வத்தில போனாதான் அழிக்கப்படும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா திருத்தி அமைக்கப்படும். ஓகேங்களா? ஸோ நம்ம நேத்தி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானோட சூரியன் புதன் வந்து பார்த்துருக்குறோம். இன்னைக்கு வந்து சனி பகவான் சூரியன் குரு சேர்ந்து இருந்தால் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணணும். ஓகேங்களா? சிவன் கோயில தெற்கு நோக்கி இருக்கிற தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணணும். சனி பகவான் மற்றும் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான் குருவோட இருந்துச்சுன்னா தட்சிணாமூர்த்தி, சுக்கிரனோட சேர்ந்து இருந்தால் காமேஸ்வரர் விஜயலட்சுமி. ஓகேங்களா? காமேஸ்வரன் கடவுள் அல்லது வந்து விஜயலட்சுமின்னு சாமி இருப்பாங்க. அந்த வழிபாடு பண்ணா வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய புதிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து உங்களோட மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. இந்த மணிக்கட்டில் இந்த மாதிரி மார்க்கரில் வச்சு பயன்படுத்துங்க. இந்த பகுதி, அதாவது இது வரைக்கும் எழுதலாம். ஓகேங்களா? அந்த நாலு விரல் வச்சீங்கன்னா எங்கே வருதோ அது வரைக்கும் நீங்கள் வந்து எழுதலாம். மேசராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் எழுபத்தி மூணு, ரிஷபராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் தொண்ணூறு, மிதுன ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் தொண்ணூத்தி ஒன்பது, கடகராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை வந்து எண்பது, சிம்ம ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, கன்னிராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து இருபது, துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் ஜீரோ நாலு, விருச்சக ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து இருபத்தி ஆறு, தனுசு ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து ஐம்பத்தி இரண்டு, மகர ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் அறுபத்தி நாலு, கும்ப ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து எழுபத்தி ரெண்டு, மீன ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் அறுபத்தி எட்டு. ஸோ இந்த ராஜநிலை எண் வந்து இன்னைக்கு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது. உங்களுக்கு பர்மனெண்ட்டாக நம்பர் வேணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஜாதக குறிப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்து தரப்படும் குரு காணிக்கையோட. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.